பார்ந்த வாடிக்கையாளளே பெரம்பூர் பெரியார் நகர் கார்த்திகென் சாலை மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்சேல் அம்பதடி ரோட்டில் ஒன் கிரவுண்ட் இடம் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் ஸ்டில்ட்டு கார் பார்க்கிங் த்ரீ ஃப்ளோர்ஸ் செவன் ஃப்ளாட்ஸ் மட்டுமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு த்ரீ பிஹெச்கே டூ த்ரீ பிஹெச்கே பார்சல் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் த்ரீ பிஹெச்கே லிஃப்ட்டு கார் பார்க்கிங் அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஸ்கொயர் ஃபீடெட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வாடிக்கையாளர் வாங்க நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம் அன்புடன் நாளைக்குள்ளது சஃா ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் அன்பார்ந்த பார்ந்த வாடிக்கையாளர்களே ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம் ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங் அனைத்தும் த்ரீ பேஸ் பவர் வாடிக்காலில் ஸ்டில்ட் கார் பார்க்கிங் த்ரீ ஃப்ளோர்ஸ் அப்பார்ட்மெண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே இரண்டு ஃப்ளாட் செகண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே மூணு ஃப்ளாட் தேர்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே டூ ஃப்ளாட்ஸ் டோட்டல் செவன் ஃப்ளாட்ஸ் உள்ளது டோட்டல் இந்த பில்டிங்கில் செவன் ஃப்ளாட்ஸ் உள்ளது இந்த ப்ராப்பர்ட்டி பேக் சைடு ரோடு பேக் சைடு ரோடு ஃப்ரண்ட் சைடு ரோடு மெயின் ரோடு ஃபிஃப்டி ஃபிட் ரோடு பாட்டிக்கு அல்லது ஃபிஃப்டி ஃபிட் ரோடு கார்த்திகன் கார்த்திகேன் சாலை ரெண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட்டு வாடிக்கையாளர் கார்த்திகேன் சாலை ரெண்டு மிக மிக அருகில் இந்த அபார்ட்மெண்ட்டு ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா லிஃப்ட் அனைத்தும் ஒர்க்கிங்கில் உள்ளது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க மேலே போய் பார்க்கலாம் பார்ந்த வாடிக்கையாளி அருகில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த அப்பார்ட்மெண்ட் மற்றும் இந்த அபார்ட்மெண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே டூ ஃப்ளாட்ஸ் அவைலபிள் இந்த ஃப்ளாட் வாடிக்கையாள பெரிய ஒடி அகலம் பார்த்த வாடிக்கையாளே ஒன்போதடி அகலம் முப்பத்தி நாலு அடி நீளம் மிக மிக பெரிய ஹால் சொல்லலாம் ஒன்பது அடி அகலம் முப்பத்தி நாலு அடி நீளம் ஹால் பெட்ரூம் பெட்ரூம் இந்த பில்டிங் பேக் சைடு ரோடு உள்ளது வாடிக்கையாள இந்த பில்டிங் பேக் சைட் ரோடு உள்ளது வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது வித் அட்டாச் பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் பெரிய டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது மிக நன்றாக இருக்கிறது மாடல் பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் வாடிக்கையாள ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் இந்த ஃப்ளாட்டின் சைஸ் கிச்சன் கிச்சன் ஓப்பன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது ஓப்பன் கிச்சன் வித் டைனிங் ஹால் செகண்ட் பெட்ரூம் வாடிக்கையாளர் செகண்ட் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் தேர்ட் பெட்ரூம் மூணாவது பெட்ரூம் வாடிக்கையாளரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த அப்பார்ட்மெண்ட் இந்த பெட்ரூமும் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது இங்கும் பெரிதாக உள்ளது இந்த பேரியடை சைஸ் சोटाவுற்ற நன்றாக இருக்குது வாடிகல்ல ரெடி டு ஆக்குபை தி அபார்ட்மெண்ட் செகண்ட் फ्लोर மற்றும் थर्डフロரில குடிய வந்து விட்டார்கள் தி 플랫 ফার্স্টフロரில 1186 ஸ்கொயர் ஃபிட் ஓர் பர் ஸ்கொயர் ஃபிட் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே லிஃப்டு கார் பார்க்கிங் அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த அபார்ட்மெண்ட் ரீஸ்டன் ஜிஎஸ்டி எக்ஸ்ட்ரா வாடிக்கையாளர் மிக அருமையான அப்பார்ட்மெண்ட் மிக விரிவாக வாருங்கள் வாங்கி செல்லுங்கள் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள்